அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் வ மக்ஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரலீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அظலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப வஹுவ யுத்ஆ இலல் இஸ்லாம் வல்லாஹு லா யஹ்தில் கௌமத் ஸாலிமீன். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹ் பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்ம நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் நம் அனைவர்கள் மீது என்றென்றும் நிரந்தரமாக உண்டாகுவதுடன் அண்ணல் தாஹா அஹ்மதுல் முர்த்தலா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தும் நல் துவாவும் நல்லாசையும் நம்மின் மீதும் நம்முடைய பெற்றோர், உற்றார், உறவினர், தாய் தந்தை, மனைவி, மக்கள், பேரம்பேத்தி, பிள்ளை குட்டி, முழு உலக சமுதாய மக்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் இந்த உலகத்தில் எத்தனையோ படைப்பினங்களை படைத்தாலும் அவைகளுக்குரிய வாழ்வை ஹலக்க ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா, ஒவ்வொன்றையும் இரட்டிப்பாக ஆணாகவும் பெண்ணாகவும் ஜோடி ஜோடியாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மனித சமுதாயத்தையும் அவ்வாறு தான் படைத்திருக்கின்றான். படைத்த அல்லாஹ் அவனுக்கு அவன் தருகின்ற நியமத்துக்களை அடைந்து அனுபவித்து ஒரு சிறிய காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்ததற்கு பிறகு அவர்களிடத்தில் அனைத்தை பற்றியும் கேள்வி கேட்டு நல்லவராக இருந்தால் நற்சோர்க்கவும், தீமையாக இருந்தால் துர் நரகமும் அந்த மனிதனுக்கு தீர்ப்பளிக்கப்படும்.
மனிதனை பார்த்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன்றான். முதல் முதலில் ஜின்னை படைத்தான், இரண்டாவது மனிதனை படைத்தான். இந்த இரு சமூகத்தை பார்த்து தான் கடமையாக்கப்பட்ட அத்தனை கடமைகளையும் அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய ஆயாத்தின் மூலமாக தெரிவிக்கின்றான். மனுஜின் இரு கூட்டத்தாரையும் என்னை வணங்கதான் நான் படைத்தேன் என்று சொல்கிறான். ஆனால் மனிதனும் இந்த உலகத்தில் சதமாக இருந்து விடுவதாக எண்ணி சொற்ப நிமிடங்கள் வணங்குவதற்கு கூட 24 மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தை கூட அல்லாஹு ரசூலுக்காக செலவு செய்யாத மனிதனாக இந்த உலகத்திலே மனிதன் வாழ முற்படுகின்ற பொழுது அவனுக்கு ஒரு கடும் எச்சரிக்கை செய்கின்றான் அல்லாஹ். வமன் அதுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப, யார் அல்லாஹுவின் மீது இட்டுக்கட்டி பொய்யுரைத்து அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தால் அநியாயத்தின் பக்கமே செல்வார்களோ, வல்லாஹு லா யஹ்தில் கௌம் அல்லாலிமீன், அநியாயம் செய்கின்ற மா பாவிகளான அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி என்பதை வழங்க மாட்டான். இப்போ அநேக நபர்கள் இந்த உலக வாழ்வில் மனம் கொண்ட கவர்ச்சிகரமான வணக்கங்களை எல்லாம் செய்து வருகின்றனர். மனிதனின் மூலமாக உற்பத்தியாக்கப்பட்டு அது தன் வணக்க வழிபாடுகளிலே தனக்கு நப்சு பிடித்த அந்த வழிபாடிலே தன் இறைவனாக அவைகளை பூஜித்து வருகின்றான். எதற்கு எந்தவித சக்தியும் இல்லையோ அது படைப்பினம். அதற்கென்று காயிமும் பின் நப்ஸ், தன்னை கொண்டு நிலைப்பாடான எந்த ஒரு நிலையும் தற்காத்து கொள்ள அதற்கு இருக்காது. அதன் மூலமாக மனிதர்களுக்கு எத்தகைய பிரயோஜனமும் அடைய முடியாது. அப்போ ஏனைய வணக்கஸ்தர்கள் வணங்கும்போது எங்களுடைய இறையை நாங்கள் வணங்குகின்றோம், சாந்தி அளிக்கின்றது என்று வெறும் வாயால் உளறி திரிவது அற்பமான காலகட்டத்தில் சுய இன்பத்திற்காக வேண்டி இந்த உலகத்திலே அவர்கள் தங்களை தயார் பண்ணி கொள்கின்றார்கள். மினுக்கும் பொருளெல்லாம் இந்த உலகத்தில் கண்களுக்கு ஆபாசமாக ஆடம்பரமாக தெரிகின்ற பொருள்களெல்லாம் மனிதனிடத்தில் எப்போதும் நிரந்தரமாக இருப்பது என்பது இல்லை.
கஷ்டப்படுவான், ஒரு காலம் வரும் அவன் கஷ்டம் நீங்கிவிடும். உயர்வாக இருப்பான், ஒரு காலம் வரும் கஷ்டப்படுவான், அவன் பொருள் அவனை விட்டும் நீங்கிவிடும். அறியாமையின் இருளில் மாட்டிக்கொண்ட மனிதன் தன்னை அறியாதவனாக வாழுகின்ற பொழுது தன்னை படைத்த தலைவனாகிய அல்லாஹுவை மறந்ததுதான் அதற்குரிய மூல காரணம். வணங்குவது எதற்கு? வணக்கம் என்றால் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா உமிரு இல்லா லியஅபுதூன். உங்களை அல்லாஹுவை அறிந்து வணங்குவதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அல்லாஹுவை அறிந்து வணங்குவதற்கு இந்த மனிதனுக்கு முதலில் கல்வி தேவை. எதற்காக வேண்டி நாம் நம்மை படைத்தான்? அல்லாஹு படைத்ததனுடைய நோக்கம் என்ன? நம்மை பற்றி வணங்கு என்று சொல்வதற்குரிய காரணங்கள் என்ன? நமக்கு வாழ்வு இமையை சார்ந்ததா, மறுமையை சார்ந்ததா? மரணிக்கும் போது இந்த மனிதன் மாணிக்கமாகின்றானா, அல்லது துர்நாற்றம் உடைய உடம்பை அழுகுகின்ற மண்ணில் தன்னை அழிக்க முற்படுகின்றானா? இவைகளையெல்லாம் தனக்குள் கேள்விகளாக கேட்டு அவன் தன்னை சீர்திருத்தும் போதுதான் தனக்குள் அவன் சீர்திருத்தம் அடைகின்றான். அதற்கு பிறகுதான் உபன்யாசங்கள், அதற்கு பிறகுதான் வெளிரங்கமானவை, குர்ஆனை அறிதல், ஹதீஸை அறிதல், மார்க்க நிபுணத்துவ சட்டங்களை அறிந்து சஹாபாக்கள் சென்ற முதியோர்கள், முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திக்கின் சாலிகின் சென்ற காட்டி தந்த வழியிலே நாம் செல்வது. ஒரு ரோடு போட்டுக்கிட்டே போகிறான் புதுசாண்டா, அதிலே திடீரென்று யாரும் போக முடியாது. சில இடத்தில் மேடு பள்ளம், சில இடம் வரைக்கும் போட்டிருப்பான், அதுக்கு கீழே மண் வெட்டி வச்சிருப்பான், பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளத்தை நிரவிதான் இந்த ரோட்டுக்கு சமமாக போக முடியும். அது சரி செய்யப்பட்டு விட்டால் இந்த மனிதன் அவனுடைய குறியிலே அந்த ரோட்டை செல்லலாம். அதுபோன்றுதான் மனிதன் தன்னை நீதி நேர்மை உண்மைக்கு அவன் நேரி சிந்தித்து வாழாத வரை இதற்கு புறம்பாக வாழ்வானேயானால் அவன் அங்கே அங்கே கட்டாக்கப்படுகின்றான். வணக்கம் என்பது இன்ன சலாத்த அலல் முஃமினீன் கிதாபன் மௌகூத்தா. பொதுவாக சொல்லலை அல்ல, இந்த இடத்துல தொழுகையை பற்றி யார் தொழுகுவா, அவர்கள் யார் அப்படி என்பதை பற்றி அல்லாஹ் அறிவிக்கிறான். இன்ன சலாத்த தொழுகை என்பதாகிறது மூமினீன்களுக்கு தான். கான மௌகூத்தா, குறிப்பிட்ட நேரத்தில் மூமின்களுக்காக வேண்டித்தான் தொழுகை கடமையாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இன்னும் யாரும் உணரலை. நான் முஸ்லீம், நான் இஸ்லாமியன் என்ற நிலையில தான் அகம்பாவத்தில் வாழக்கூட அழிச்சாட்டியமான அகம்பாவங்களில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கான். ஆனால் தொழுகை யார் தொழுவா? ரப்புல் இஸ்ஸா சொல்லிட்டான், இன்ன சலாத்த அலல் முஃமினீன் கிதாபன் மௌகூத்தா. குறிப்பிட்ட வக்து, சுபுகு, லொஹரு, அசரு, மகரிபு, இஷா, இது குறிப்பிட்ட வக்தில் பாங்கு அதான் கொடுக்கப்பட்டு ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளால் 20 அல்லது 25 நிமிடம் அதற்குள்ளால், அது ஏரியா பள்ளிகளை பொறுத்து 10 நிமிஷம் கூடும் குறையும், காமன் நேரம் முன்ன பின்ன பாங்கு சொல்லுவாங்க. அந்த நிலையில் குறிப்பிட்ட நேரம்தான் தொழுகை. அந்த தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் பள்ளியில் அதற்கு பிறகு இமாமத் நடக்காது. அந்த குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு இமாமத் என்பது அங்கே நடக்க வாய்ப்பில்லை, முடிஞ்சிருது. அதற்கு பிறகு போகக்கூடியவர்கள் அவர் அவர்கள் தனித்தனியாக தன்னந்தனியாக தொழுகும் போது தொழுகையில் ஒரு மடங்கு நன்மை கிடைக்கும். ஜமாத்தோடு தொழுதால் 27 மடங்கு நன்மை கிடைக்கும் என்று நம் உயிருக்கும் மேலான அகமது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது அநியாயம் என்பது இஸ்லாத்தை அறியாமை. நாங்கள்லாம் முஸ்லீமாக இருக்கோம், நாங்கள்லாம் இஸ்லாத்தில் தான் பிறந்திருக்கோம், சரிதான், அதெல்லாம் பற்றி பிரச்சனையே இல்லை. மூமினா இருக்கியா? மூமினுக்கு தான் தொழுகை. இப்போ ஒரு நாளைக்கு பாங்கு சொல்லப்பட்டால் பள்ளியில் போய் பார்க்கலாம். ஒரு ஏரியாவில் 1000 வீடு இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்தில் எண்ணி விடப்பட்ட சுபுகில் மீறி மீறி போனால் 50-60 பேர் தான் தொழுகிறாங்க. மற்றவங்கெல்லாம் மவுத்தாயிட்டாங்களா இருக்காங்களா என்பதை லொகரில் பார்க்கலாம். லொகரில் ஒரு 2 சப்பு 3 சப்பு வரும். இசா வரைக்கும் அதே மாதிரி தான். இது எப்படின்னு சொன்னால், மழை காலத்தில் ஈசல் கூட்டங்கள் எறும்பு கூட்டங்கள் கூட்டம் கூட்டமாக பொத்தை விட்டு வெளியேறுவதை போன்று இவர்கள் தனக்கு சாதகமாக தொழுகை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அல்லாஹ் சொன்னது என்ன? கடமைன்ட்டான். அந்த கடமைகளில் நாம் தொழுகை மாத்திரமல்ல, தொழுகைக்கு பிறகு பல்வேறான கடமைகள். அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான். யார் அல்லாவின் மீது பொய்யுரைத்து, பொய் என்று சொன்னால் என்ன, பல்வேறான நிலை இருக்குது. பாங்கு சொல்லும் போதும் தொழுகலை, அந்த பள்ளிக்கு போகலை, ஃபரலை நிறைவேற்றலைன்னா அவனும் பொய்யன் தான். அவன் கொண்ட ஈமானில் பொய்யுரைத்து வைத்தான். அப்போ இந்த பொய்யனுக்கு என்ன இருக்குது? அவனை இஸ்லாத்தில் கூப்பிட்டு உபதேசம் பண்ணி நேர்வழிப்படுத்தினாலும் கூட வல்லாஹு லாயஹிதில் கௌமல்லாலிமீன், அந்த அநியாயம் செய்த அல்லாஹ் ரசூலுக்கு அவனுடைய பேச்சை கேட்டு வழிபடாமல் மாறு புரிகின்றவர்களுக்கு ஹிதாயத் என்பது கிடையாது.
ஹிதாயத்துன்னா நேர்வழி. சில பேர் சொல்லுவாங்க, துவா செய்யுங்க ஹிதாயத்துக்காக. ஹிதாயத்து துவாவின் மூலமாக கேட்டு பருவது அல்ல. ஹிதாயத்திலே இருந்து கொண்டு அந்த ஹிதாயத் விசாலமாக தக்க வைக்க வேண்டால் நல்லோர்களிடத்தில் துவா செய்ய நாம் வேண்டிக் கொள்ளலாம். தொழுகை இல்லை, அமல் இல்லை, இஸ்லாம் இல்லை, ஈமான் இல்லை, ஈகான் இல்லை, அல்லாஹ் ரசூலுடைய ஹவுஃப் இல்லை, ரசூலுக்கு இத்தாஅத் வழிபடுதல் என்பது இல்லை. இந்த இடத்துல எப்படி துவா செய்யும், நிறைவேறும்? ஒரு காலி மனையில் தினமும் 1000 முறை ஒருத்தன் போய் வீடாகு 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 3 மாடி ஆகுன்னு சொன்னால் ஆகாது. அதுக்காக அந்த இடத்துல போய் 2 ரக்காத்து இஸ்திகாரா தொழுது துவா செஞ்சு கடமைகளில் கரெக்டாக இருந்துட்டு அந்த காலி இடத்துல போய் அழுது தொழுது அல்லாட்ட கேட்பாளையானால், இந்த இடம் காலியாக இருக்கிறப்பே குடியிருக்க ஒரு இடத்த கொடு, வீடை கட்டி கொடுண்டா அல்லாஹ் நாடினால் ஹிதாயத்திலிருந்து துவா அங்கீகரிக்கப்பட்டால் அது நடக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அது நடக்க சாத்தியப்படாது. எனவே அநியாயம் என்பது அல்லாஹ் ரசூலுடைய அழைப்பை கேட்டு அதுக்கு மாறு புரிவது தான். அநியாயத்தில் பல்வேறான வகைகள் இருக்குது. முதல் வகை தீனை ஏற்று அதன் வழி நடக்காதது முதல் அநியாயம். இரண்டாவது அநியாயம் அல்லாஹ் ரசூலின் அழைப்பை ஏற்காமல் குறை கூறிக்கொண்டு அந்த இஸ்லாத்தை புறமுதுகு தள்ளுவது. மூன்றாவது குறை, அந்த இஸ்லாத்தை ஏற்று நினைத்தால் தொழுவது, நினைத்தால் விடுவது, நினைத்தால் மார்க்க சட்டத்தை சிறு சில சந்தர்ப்பத்தில் பின்பற்றுவது, இஸ்லாமிய கடமைகளை சரியாக பின்பற்றுவதில்லை. தொழுகை தான் 5, கடமை 5. இப்போ தொழுகை 5ன்னு சொன்னால் மற்ற ஏனைய கடமை இருக்க, களிமா 5, ரமலான் 30, ஜக்காத்து 100க்கு 2.5, ஆயுளில் ஒரு முறை ஹஜ்ஜு. இன்னைக்கு எல்லாமே சீரழிந்ததை போன்று மாசுபடுகின்ற நிலைகளில் தலைகீழாக பிறண்டு கிடக்கு. நினச்சப்போலாம் எங்கே வேண்டாலும் நம்ம போகிறோம். அது உம்ராவானாலும் சரி, ஹஜ்ஜானாலும் சரி, கடமையின் சீரம்சத்தை நாம் கடைபிடிக்கின்றோமா? ஒரு மனிதன் உம்ராவுக்கு போகிறான், ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு போகிறான். போயிட்டு வந்ததற்கு பிறகு அன்று பிறந்த பாலகன் என்று சொல்வதற்குரிய வாழ்வு அவனிடத்தில் இருக்க வேண்டும். எப்படி சிறுபிராயத்தில் அன்று பிறந்த பிள்ளை 14 13 பாலிகாகிற வரைக்கும் நல்லது என்பது ஓரளவு தெரிந்தாலும் கெட்டது என்பது ஓரளவு தெரிந்தாலும் பரிபூர்ண உலக வாழ்வு இதுதான் என்பதை அறிய முடியாதோ, அதுபோன்று உம்ரா ஹஜ்ஜுக்கு சென்றுட்டு நல்ல பல அமல் செய்தவர்களுக்கு இந்த உலகத்தின் சுமைகள், பாவச் சுமைகளை அவர்கள் அறியாதவர்களாக, அந்த பாவத்தை நெருங்காதவர்களாக தான் வாழ்வார்கள். இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டவைகளை அந்த ஹஜ் உம்ராவுக்கு போகிறவங்க செய்ய மாட்டாங்க. போய்விட்டு வந்ததற்கு பிறகு ஒரு டாட் அளவுக்கு கூட அல்லாஹ் ரசூலுக்கு மாறு புரிய மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அவ்வாறு உள்ளதா என்பதை கடமைகளில் நாம் கண்ணும் கருத்துமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் அருளி இருக்கின்ற விளக்கங்கள், இஸ்லாம் அருளி இருக்கின்ற நியமத்துக்கள் நமக்கு முதல் வாழ்வில் ஓரளவு அமல்களை கொண்டு நாம் வெற்றி பெற்றால்தான் பின்னாலே உள்ள வாழ்வு சிறக்கும். அந்த சிறந்த வாழ்வு வாழ நாம் சத்தியத்தை அறிந்து செயல்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்கட்டும். அறிந்ததை அறிந்தே செய்வோம். வல்ல ரஹ்மான் நமக்கு ஹிதாயத்தை செய்வதுடன் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பானாக. நமக்கு ஹிதாயத்து செய்வதுடன் முழு சமுதாய மக்களையும் முழு உலகத்திலும் அவன் தலை நிமிரச் செய்து ஈமான் இஸ்லாம் ஈகானோடு வாழ வைப்பானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.